வணக்கம் மக்களே, welcomes to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா தக்காளி தோசை. அது வந்து நம்ம 4 துண்டுகளாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட பார்த்துட்டிங்கன்னா நம்ம சீரகத்தை சேர்த்துடலாம். சீரகம் வந்து 2 அளவாக போடுங்க. இந்த மாதிரி தக்காளி நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மாவு கூட வந்து சேர்த்துடலாம். ஒரு கப் மாவு சேர்த்துடலாம். புளிப்பு வந்து கம்மியாக பார்த்துக்கோங்க, ரொம்ப புளிச்சிட வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலக்கி வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம தோசை ஊற்றிடலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம இப்போ வெள்ளரவை போட்டுடலாம். வெள்ளரவை வந்து ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊறிச்சுன்னா இப்போ நம்ம தக்காளி தோசைக்கு வந்து ஒரு சட்னி அரைச்சிடலாம். அது வந்து தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். தேங்காய் வந்து ஒரு அரை கப் போட்டிருக்கேன். கடலை வந்து நம்ம எப்போவுமே கம்மியாக தான் சேர்த்தணும். அப்போ தான் வந்து சட்னி நல்லா டேஸ்ட்டாக வரும். ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, புளி வந்து இந்த சைஸ், பச்சை மிளகாய் 4, கருவேப்பிலை போட்டு நம்ம உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை தழை போட்டு நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போ மாவை நல்லா கலக்கிட்டு தோசை ஊற்றிடலாம். ஆயில் சேர்த்துடலாம். அடுத்து இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு தோசையாக இருக்கிற மாவையெல்லாம் ஊற்றிடலாம். இப்போ நமக்கு தக்காளி தோசை நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. அது கூட தேங்காய் சட்னியும் பருப்பு சாம்பாரும் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.